அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சித்திரை மாதம் எட்டாம் தேதி இன்றிரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். நம்ம ஆர ஆரணி சுந்தர் நாடக மன்றம், சென்னை அடுத்த கிண்டி கத்திப்பாரா. ஆர்த்தி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த அம்மாபாளையம். லாவண்யா நாடக மன்றம், வாலாஜா அடுத்த பூண்டி. சிவாஜி டூ நாடக மன்றம், திருவலம் அடுத்த குப்பத்தான் மோட்டூர். ஆஞ்சநேயர் நாடக மன்றம், திமிரி அடுத்த வளையாத்தூர். வெற்றி நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை காந்தி நகர். பரணி நாடக மன்றம், ஆரணி அடுத்த சதுப்பேரி ஆண்டாளூர். சபரி நாடக மன்றம், ஆரணி அடுத்த வளையாத்தூர் மோட்டூர். முத்துமாரியம்மன் நாடக மன்றம், சேத்பட்டு அடுத்த தச்சிரம்பட்டு. சக்தி நாடக மன்றம், கீழம்பி அடுத்த ஆரிய பெரும்பாக்கம். கௌரி நாடக மன்றம், கலவை அடுத்த நம்பித்தாங்கல். பூவரசன் நாடக மன்றம், பாண்டிச்சேரி அடுத்த கன்னி கோயில். வாணி நாடக மன்றம், நம்ம ஆரணி அடுத்த ஒண்டிகுடிசை. சிவஸ்ரீ நாடக மன்றம், கண்ணமு கண்ணமங்கலம் அடுத்த வரகூர். ஜெயலட்சுமி நாடக மன்றம், படவேடு அடுத்த சாமந்திபுரம். சிவசக்தி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த புளிரம்பாக்கம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம், தாம்பரம் அடுத்த ஒட்டியம்பாக்கம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், வேலூர் அடுத்த ஆற்காட்டாங்குடிசை. சுமதி நாடக மன்றம், தேசூர் அடுத்த பெலகாம்பூண்டி. ஜெயம் நாடக மன்றம், ஆரணி அடுத்த திருமணி. முத்தாலம்மன் நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த மலைமேடு மேற்கு பெல் அடுத்த. அசோக் நாடக மன்றம், பானாவரம் அடுத்த ஆயில். அருள்ஜோதி நாடக மன்றம், மாமண்டூர் அடுத்த மேநல்லூர் மாங்கால்குட் ரோட் லைன். சக்தி கணபதி நாடக மன்றம், பெரலூர் அடுத்த சூரப்பந்தாங்கல். குரு நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கம்மவான்பேட்டை. துளசி நாடக மன்றம், கலவை அடுத்த முள்ளுவாடி பல்ல முள்ளுவாடி. பத்மா நாடக மன்றம், ஆரணி அடுத்த முள்ளன்றம். ஜீவா நாடக மன்றம், கொற்கை அடுத்த நாவல்பாக்கம். நவீனா நாடக மன்றம், மாங்கால் குட்ரோடு அடுத்த மாத்தூர். ராஜேஸ்வரி நாடக மன்றம், சேர்க்காடு அடுத்த மூங்கிலேரி. தனுஷ் நாடக மன்றம், தேசூர் அடுத்த அரியாம்பூண்டி. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடகக்கலையை பாருங்க. நாடகக்கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க.
அதே மாதிரி இப்போ சீசன் டைமு, டைம் இல்லை. நான் இதையே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற ஊர்க்காரங்களை விட்டுட்டு வந்து இந்த வாய்ஸ் மெசேஜ் பதிவு எடுத்து போடுறேன். சில நேரத்தில் இந்த லெட்டர்ஸ் ஃபோட்டோவாக போட்டுடுறேன். நீங்கள் அதை படிக்க தெரிஞ்சவங்க படிச்சுக்கோங்க. நான் வந்து வாய்ஸ் பதிவாக போடுறது வந்து படிக்க தெரியாதவங்க, எழுத்து கூட்டி படிக்க தெரியாத பெரியவங்களாகட்டும் தம்பிங்களாகட்டும் ஒரு சிலர் தெரியாது. அதுக்கு பதில் நான் வாய்ஸ் மெசேஜ் போடுறேன். அந்த ஃபோட்டோவுக்கும் நான் அனுப்புகிற வாய்ஸ் மெசேஜுக்கும் செட் ஆகலைன்னு நினைக்காதீங்க. படிக்க தெரியறவங்க அதை பார்த்து படிச்சுக்கோங்க. தெரியாதவங்க என்னோட வாய்ஸ் மெசேஜ் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.